ஹரிதாக்கு அவ அக்கா chandrika கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணும்னு ஆசை. ஆனா chandrika என்னவோ ஹரிதா பேச வரதை தடுத்துக்கிட்டே இருந்தா. ஹரிதாவும் பேச முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாளைக்கு ஹரிதா chandrika வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கும் போது அவளை தடுத்தா. ஹரிதா, எதுக்கு இப்ப என்ன போக விட மாட்டேங்கிற? முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுக்கா. நான் பேசுறதே கேட்க மாட்டேங்கிற, கொஞ்சம் கேளுக்கா. ஹரிதா, எனக்கு வேலை நிறைய இருக்கு, நான் போகணும். அக்கா இங்க பாருக்கா, இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறத கண்டிப்பா சொல்லியே ஆகுவேன். நீ என்ன திட்டினாலும் பரவாயில்ல, என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் சொல்லணும்னு நினைச்சிட்டே சொல்றேன்க்கா. இந்த மாதிரி நீயும் என்னை தடுக்காத ப்ளீஸ்க்கா, புரிஞ்சுக்கோ. ஏன் இப்படி பண்ற? ஏன்க்கா இப்படிலாம் இருக்க? சரி சொல்லு, இப்ப என்ன பேசணும் என்கிட்ட? அக்கா, உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் அக்கா, ஆனா அதுக்கான நேரம் தான் வரல. அதெல்லாம் முதல்ல விடு, சொல்ல வந்ததை சொல்லு. அது அது வந்து என்ன வந்து போய் இழுத்துக்கிட்டு இருக்க? சொல்றத சொல்லு, சொல்ல வந்ததை சொல்லு. ஏன் இப்படி இழுத்துக்கிட்டு இருக்க ஹரிதா? எனக்கும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, சீக்கிரமா சொல்லு. ம் சொல்லிடுறேன், ஆனா நீ என்னை திட்டவும் கூடாது, அடிக்கவும் கூடாது. ஐயோ, நான் திட்டவும் மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். முதல்ல நீ சொல்லணும்னு நினைக்கிறத சொல்லு, எனக்கு வேலை இருக்கு ஹரிதா. அக்கா, நான் ஒருத்தரை விரும்புறேன் அக்கா, அந்த விஷயத்தை தான் உன்கிட்ட சொல்லணும்னுட்டு நினைச்சேன். இந்த விஷயமா எனக்கு இது முன்னாடியே தெரியும் ஹரிதா. அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்கிறது மட்டும் என் வேலை கிடையாது, படிக்கிறது வைக்கிறது மட்டும் வேலை கிடையாது. நீ யாரோட சுத்துற பழகுறன்றதை கூட எனக்கு தெரிஞ்சுக்க தெரியும். நீ காதலிக்கிறவன் சுத்த வேஸ்ட்டு, எதுக்கும் உருப்பட மாட்டான் அவன். என்னக்கா இப்படி எல்லாம் சொல்ற? நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு வருஷமா காதலிக்கிறோம்க்கா. அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா? ஹரிதா, நான் சொல்றத கேளு. அவங்க வீட்டில் டௌரி எல்லாம் கேட்பாங்க, சரியான கஞ்சம் அவங்க. நான் சொல்றத கேளு, அவன் நல்லவன் இல்லை. ஏங்கா, அவங்க வீடை பத்தி எனக்கே தெரியாது, அப்புறம் எப்படிக்கா உனக்கு தெரியும்? நீ வேணும்னே எங்களை பிரிக்க பாக்குறக்கா, அது மட்டும் நல்லா புரியுது. ஐயோ ஹரிதா, நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன். நீ என் தங்கச்சி, நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன். அவன் நல்லவன் இல்லை ஹரிதா, சொன்னா புரிஞ்சுக்கோ. உன் நல்லதுக்காக தான் அக்கா சொல்ற. அக்கா, இப்ப என்ன காரணம் சொல்லி இந்த கல்யாணத்தை தடுக்க பாக்குற நீ? அவங்க வீட்டில் இருக்கவங்க நல்லா இல்லை, அவர் நல்லா இல்லைன்ற. ஹரிதா, அக்கா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நீ எந்த கஷ்டமும் இல்லாம உன் மாமியார் வீட்டில் இருக்கணுன்றது என்னோட ஆசை. அங்க போய் நீ அழக்கூடாது. அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் இல்லை, அவனும் நல்லவன் இல்லை. சொன்னா புரிஞ்சுக்கோ. அவரை பார்த்துருக்கியா என்ன நீனு? ஆ, பார்த்துருக்கேன் ஹரிதா. அந்த பையன் பேரு அஞ்சினும் எனக்கு தெரியும். ரெண்டு மூணு தடவை நீங்க எல்லாம் போறத பார்த்துருக்கேன். அக்கா, அப்பனா அவரை நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். அவர் சரியானவர் இல்லைன்னு நீ நிரூபிச்சு காட்டு. அதுக்கப்புறம் நீ காட்டுற பையனை கல்யாணம் பண்றேன்க்கா. ம் சரி, அப்பனா நீ அந்த பையனை கூட்டிட்டு வா, நான் அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு chandrika சொன்னா. அதுக்கப்புறம் ஹரிதா கொஞ்சம் கோவமாக தான் இருந்தா. ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையில பிஸியா இருந்தாங்க. ரெண்டு நாட்கள் கழிச்சு ஹரிதா அஞ்சிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. அஞ்சி வந்தது chandrikaக்கு பிடிக்கல. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் chandrika இப்படி பேசினா.
ஆ, அஞ்சி, இங்க பாருங்க, உங்களை பத்தி ஹரிதா ஏற்கனவே என்கிட்ட நிறைய பேசியிருக்கா. உங்க கல்யாணத்துல எனக்கு சம்மதம் தான். ஆனா உங்களுக்கு டௌரி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. எந்த டௌரியும் வாங்காம கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா சரி. என்னக்கா இப்படி சொல்லிட்டா? ஹரிதா, நீ எதுவும் பேசாத. நான் அவர்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். நடுவில் நீ பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இல்லக்கா, அது அது வந்து இப்பதானே சொன்னேன் எதுவும் பேசாதன்னு, சுமாரு அப்படின்னு chandrika சொன்னோன்னே ஹரிதாவும் அமைதியா இருந்தா. இன்னொரு தடவை chandrika அஞ்சி கிட்ட பேசினா. அஞ்சி, நான் சொன்னது என்னாச்சு? இங்க பாருப்பா, அம்மா அப்பா இல்லாம நான் தான் என் தங்கச்சியை பாத்துக்கிறேன். அதனால அவளுக்கு ஒரு குண்டுமணி கூட சேர்த்து வைக்கல. ஹரிதாவை கல்யாணம் பண்ண எந்த டௌரியும் வாங்கலைன்னா இப்பவே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு chandrika சொன்னோன்னா ஹரிதாக்கு ஒன்றும் புரியல. ஹரிதா அஞ்சிய பார்த்தா. அஞ்சி பேசாம அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஹரிதாவும் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டா. chandrika அதை பத்திலாம் கண்டுக்கல. அவ வேலையில அவ பிஸியா இருந்தா. ஹரிதா மட்டும் அழுதுகிட்டு இருந்தா. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு chandrika நடந்து போயிட்டு இருக்கும் போது அவ முன்னாடி ஹரிதாவும் அஞ்சியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாங்க. அதை பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சியானா chandrika. அவங்க கிட்ட, ஹரிதா என்னடி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற? என் மானமே போச்சு, ஏன்டி இப்படி பண்ண? ச்சே, ஏதோ பேசாத. உன்னோட ஐடியா எல்லாம் எங்களுக்கு புரிஞ்சுது. உன்னை அக்கான்னு சொல்லவே கஷ்டமா இருக்கு. ஐயோ ஹரிதா, என்னடி இப்படி சொல்ற? பேசாதக்கா நீனா. உனக்கு கல்யாணம் ஆகாம நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற பொறாம உனக்கு. இந்த விஷயத்த அஞ்சி தான் எனக்கு எடுத்து சொன்னாரு. உன் பிளான் எல்லாம் எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது. ச்சே, ஏன்க்கா இப்படி பண்ண? நான் அந்த மாதிரி உன்னை நினைச்சேன். ஆனா நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியேக்கா. நீ இப்படி பொறாமப்படுவேன்னு நினைக்கல. ஐய் ஹரிதா, என்ன இப்படி எல்லாம் பேசுற நீனு? நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, புரியாம இப்படி பேசாத. ச்சே, போதுங்கா, நிப்பாட்டு. இனியும் நான் உன்னை நம்புறதா இல்லை. இனியும் நான் உன் பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். என் கணவரோட நான் சந்தோஷமா வாழ போறேன். அதையும் வந்து கெடுத்துடாதக்கா. எங்க வாழ்க்கைய நாங்க பாத்துக்கிறோம். நீ வராம இருந்தாலே போதும். ச்சே, நீ இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. ஐயோ ஹரிதா, அப்படியெல்லாம் சொல்லாத. நான் எப்பயும் உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். என் பேச்ச கேளு, தப்பா புரிஞ்சுக்காத. ஐயோ போதும், நிப்பாட்டு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லி என் மனசை கலக்கிற. என் வாழ்க்கையில நீ வராத, அவ்வளவுதான் அப்படின்னுட்டு ஹரிதா chandrikaவை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு அங்கிருந்து அஞ்சியோட கிளம்பி போயிட்டா. ஹரிதா அப்படி பேசினதுக்கு கேவி கேவி அழுதா chandrika. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு chandrika நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பிச்சைக்கார chandrika முன்னாடி வந்தான். அவ chandrikaவை பார்த்துட்டு,
அம்மா, ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. சாப்பிடுறதுக்கு ஏதாவது குடுக்குறீங்களா? பசிக்குதுமா.
அண்ணன், உங்களை பார்த்தோன்னே நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த சாதம் வீட்டில் பண்ணது தான், இதை சாப்பிடுங்க அண்ணன் அப்படின்னு அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டா chandrika. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி chandrika கிட்ட,
அம்மா, வயிறார எனக்கு சாப்பாடு போட்ட, ரொம்ப நன்றிம்மா. இந்தா இத வாங்கிக்கோ. இத வச்சு என்ன மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு போடுமா. எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இத வச்சுக்க.
அப்படி அவரு chandrikaக்கு கொஞ்சம் அவல், அதாவது போஹா கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அதை வச்சு போஹா கடைன்னு ஆரம்பிச்சா chandrika. அது ஒரு மாய போகா. கடாயில போட்டதும் நிறைய போஹா அதுவே சமைச்சு தானா வரும். அந்த மாய போகாவை நிறைய பேர் இல்லாதவங்களுக்கு எல்லாம் தானம் பண்ண ஆரம்பிச்சா chandrika. அதை பார்த்து இன்னும் நிறைய பேர் அவ கடைக்கு வந்தாங்க. எவ்வளோ போட்டாலும் அந்த கடாயிலிருந்து மட்டும் போகா காலி ஆகாது. இந்த கடை எனக்கு நல்ல லாபத்தை கொடுக்குது. நானும் இல்லாதவங்களுக்கு தானமா கொடுக்குறேன். முப்பது ரூபாய் ஒரு பிளேட்டுக்கு விற்கிறேன். நல்ல லாபம்தான். இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன், நல்லதுதான் அப்படின்னுட்டு chandrika நல்லபடியா அந்த மாய போகா கடையை சூப்பரா நடத்திக்கிட்டு இருந்தா. நாளுக்கு நாள் வியாபாரமும் பெருகுச்சு. அவளும் அன்னதானங்களை பண்ணிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள்லயே வியாபாரம் பெருகி நல்ல லாபம் வந்து நிறைய காசு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சா chandrika. ஆனா தங்கச்சி இல்லையேன்ற வருத்தம் மட்டும் அவளுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு chandrika நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பார்க்கு கிட்ட ஒரு மோசமான நிலைமையில நின்னுட்டு இருந்தாங்க ஹரிதாவும் அஞ்சியும். chandrika அவங்கள பார்த்து அதிர்ச்சி ஆனா. ஹரிதா இந்த நிலைமையில கஷ்டப்படுறத பார்த்தா chandrika வருத்தப்பட்டா. அம்மாடி ஹரிதா, நான் உன்னை இந்த நிலைமையில பார்ப்பேன்னு நினைச்சு பார்க்கல. எந்த நிலைமையில நீ இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ இப்படி இருக்கியே. என்ன கடவுளே, என் தங்கச்சியை இப்படி ஆக்கிட்ட. அக்கா, அன்னைக்கு நீ எவ்வளோ எனக்கு எடுத்து சொல்ல முயற்சி பண்ண, ஆனா நான் உன் பேச்ச கேட்கவே இல்லை. உன் பேச்ச கேட்காததுக்கு நாங்க எல்லாத்தையும் இழந்துட்டோம். என்னை மன்னிச்சிருக்கா ப்ளீஸ். chandrikaவும் ஹரிதாவும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சி அழுதாங்க. அதை பார்த்து அஞ்சியும் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவங்கள இப்படி பார்த்துட்டு அஞ்சி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி சொன்னாரு.
அக்கா, எனக்கும் நீங்க அக்கா மாதிரிதான். உங்களை அப்படியே கூப்பிடுறேன். நீங்க எவ்வளவோ சொன்னீங்க. என் வீட்டு ஆளுங்க டௌரினால ஹரிதாவை அடிக்க பார்த்தாங்க, கொல்ல பார்த்தாங்க. அந்த சமயம் நான் இருந்ததுனால அவளை காப்பாத்தினேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து தூரமா இங்க வந்துட்டோம். சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு எப்படியோ எங்க வாழ்க்கைய நாங்க நடந்துகிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அக்கா. உங்க தங்கச்சியோட இந்த நிலைமைக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் தானே இது எல்லாத்துக்கும் காரணம்.
பெரியவங்க சொல்றத கண்டிப்பா கேட்கணும்னுட்டு சொல்லுவாங்க. அது தெய்வ வாக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அன்னைக்கு நான் உன் பேச்ச கேட்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காதுக்கா. உன் கூட இருந்திருப்ப.
ஹரிதா, அப்படியெல்லாம் பேசாத. இப்பயாவது ரெண்டு பேரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே எனக்கு போதும். என் தங்கச்சி நல்லா வாழணும் தான் நான் என்னைக்கும் ஆசைப்படுவேன். என்னைக்கும் உனக்கு நான் கெடுதல் பண்ண மாட்டேன். கடவுள் கண்டிப்பா நமக்கு நல்ல வழியை காட்டுவாரு. இப்ப நான் பண்ற போஹா பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கு. என் கூட நம்ம வீட்டுக்கே வாங்க. நம்ம மூணு பேரும் சேர்ந்து அந்த கடையை நடத்தலாம். நான் உங்களை பாத்துக்கிறேன். நீங்களும் எனக்கு ஆதரவா இருங்க, அது போதும். அப்படி chandrika அவளோட தங்கச்சி ஹரிதாவையோ அஞ்சியையும் கூட்டிக்கிட்டு அவளோட வீட்டுக்கு போனா. அவ அவங்களுக்கு எப்படியெல்லாம் பிஸ்னஸ் செய்யணுன்றத சொல்லி கொடுத்தா. மாய போஹா பத்தி சொன்னா. அதுக்கப்புறம் ஹரிதா, அஞ்சி, chandrika மூணு பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை நல்லா நடத்தினாங்க. நல்ல லாபம் வந்தது. ஒரு பெரிய வீடு ஒன்றும் கட்டிக்கிட்டாங்க. அவங்க டிராவல் பண்றதுக்கு ஒரு காரும் வாங்கினாங்க. ஹரிதாவும் அஞ்சியும் கூட chandrikaங்க chandrikaவை அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமா அந்த பிஸ்னஸை நடத்தினாங்க. ரொம்ப ஒத்துமையாவும் இருந்தாங்க. ட்ரெயின்காக ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருந்தா chandrika. அப்பதான் அதே ரயில்வே ஸ்டேஷன்ல கடலை வித்துக்கிட்டு இருக்க சுபமத்த அங்க வந்தாங்க. என்னம்மா chandrika, நல்லா இருக்கியா? சுபமத்த, நீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க வியாபாரம்லாம் எப்படி நடக்குது? வியாபாரமா இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம ஏதோ நடக்குது chandrika. ஏத்த மூணு பசங்க இருக்காங்க, அப்புறம் என்ன மருமக கையால சமைச்சு சாப்பிடுறத விட்டுட்டு இப்ப ஏன் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? இங்க பாருமா chandrika, இந்த பந்தம் அந்த பந்தம், பேர பசங்க புள்ளைங்க மருமக எல்லாம் கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்க. என் கழுத்துல தாலி கட்டினா இருப்பாரு உங்க மாமா, அவர் தான் கடைசி வரைக்கும் கூட வருவாரு. பேசாம நான் சொல்றத கேளு. எப்ப பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு ஓடாம உனக்கும் கொஞ்சம் காசை சேர்த்து வை. உனக்குன்னு தனியா ஒரு குடும்பத்தையும் அமைச்சுக்கோமா, அதுதான் உனக்கு நல்லது. எப்பயும் இவங்களுக்கு சேரேன் அவங்களுக்கு சேரேன்லாம் ஓடாத. என் வயசு அனுபவத்துல சொல்றேன். அத்தை, ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? என் தங்கச்சி என்னைக்கும் என்னை கைவிடவே மாட்டா. அதனால எனக்கு அதெல்லாம் இருக்காது. காலம் எப்பயும் ஒரே மாதிரிலாம் இருக்காது. சரி அதை விடு. இப்ப என்ன நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்க, என்ன விஷயமா? அதுவா அத்தை, சிட்டில இருந்து என் தங்கச்சி ஹரிதா இங்க வரா. அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் இங்க வந்திருக்கேன். அப்படியாமா? சிட்டில இருந்து வர ரயிலு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வருமா. கொஞ்சம் தாமதமா வருதுன்னு இப்பதான் சொன்னாங்க. எனக்கும் இப்பதான் தெரியும். அதுக்கப்புறமா சுப்பமத்த chandrikaக்கு கடலைய கொடுத்தாங்க. chandrika காசு கொடுக்கலான்னு போகும்போது, என்ன chandrika, உங்க அத்தைக்கே காசு கொடுக்குறியா நீனு? இந்த காசை எதிர்பார்த்தா நான் உனக்கு கடலை கொடுக்குறேன். ஒழுங்கா அதை சாப்பிடு, காசெல்லாம் வேண்டாம். சரிம்மா, நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன், வியாபாரத்தை பார்க்கணும். அப்படி சொல்லிட்டு சுப்பம்மத்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதாக்காக காத்துக்கிட்டு இருந்தா chandrika. ட்ரெயின்ல ஹரிதா அவ ஃப்ரெண்ட் மாலினியோட டிராவல் பண்ணிட்டு இருந்தா. ஏண்டி எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற? உனக்கு பிடிச்ச பியூட்டிஷியன் கோர்ஸை படிச்சுட்டு அதை பயன்படுத்தாம இப்படி ஊருக்கு போறேன்னு சொல்றியே, எந்த விதத்துல நியாயம் இது?
நான் மறந்து போயிட போறேன்னு நீ பயப்படுற, ஆனா நான் என் அக்காவோட சேர்ந்து அவளுக்கு உதவியா இருக்க போறேன்னு நினைக்கிறேன். சரி, ஊர்ல பியூட்டி பார்லர்லாம் வச்சினா உனக்கு எவ்வளோ காசு வரும்? கம்மியான லாபம் வருதோ அதிகமான லாபம் வருதோ, என் அக்காவோட நான் இருக்கேனா அதுதாண்டி முக்கியம். எல்லாருக்கும் பண பைத்தியம் தான் பிடிக்கும், ஆனா உனக்கு உன் அக்கா பைத்தியம் தான். ஆமா, என் அக்கா தான் எனக்கு எல்லாமே. அவ தான் என்னோட அம்மா, அவ தான் என்னோட அப்பா, அவ தான் என்னோட அண்ணன், அவ தான் என்னோட தம்பியும் கூட. எனக்கு எல்லாமே அவ தான். அவ என்னை எப்படி பார்த்துப்பா தெரியுமா? உயிரா பார்த்துப்பா. சரி, ஊருக்கு போனோன்னு பியூட்டி பார்லரை ஆரம்பிப்பல? இந்த விஷயத்த முதல்ல அக்கா கிட்ட சொல்லணும். அக்கா ஒத்துக்கிட்டாதான் எல்லாமே. அப்பா, நீ என்ன சின்ன குழந்தையா? அக்கா ஒத்துக்கணும் பாட்டி ஒத்துக்கணும்னு சொல்றதுக்கு சொந்தமா முடிவெடு. உனக்கே எல்லாம் தெரியும்ல. எனக்கு பாட்டிலாம் இல்ல, ஆனா அக்கா தான் எல்லாமேன்னு சொல்லிட்டேனே. உங்க அக்கா ஒத்துக்கலனா? ஒத்துக்கலனா ஒத்துக்க வைப்பேன். நீ எவ்வளோ சொல்லியும் கேட்கலனா? ஒத்துக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது சரி, அப்பனா நான் சொல்ற மாதிரி நீ சிட்டில மட்டும் பியூட்டி பார்லரை ஆரம்பிக்க மாட்ட. ஆமா, இந்த ஸ்கோர்ஸ் கத்துக்கிறதுக்காக தான் நான் சிட்டிக்கே வந்தேன். இப்ப நல்லா கத்துக்கிட்டேன், முடிஞ்சிருச்சு. எங்க ஊர்ல போய் பொழப்ப பார்க்க வேண்டியதா. நான் கத்துக்கணும்னு நினைச்சதை கத்துக்கிட்டேன், அதுவே போதும் எனக்கு. அக்காவோட இருக்கிறது தான் முக்கியம்ப்பா, அதை விட என்ன இருக்கு சொல்லு. அதுக்கப்புறமா ஹரிதாவும் மாலினியும் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனாங்க. ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்கும் போது சந்திரிகாவை பார்த்தாங்க. சந்திரிகாவை பார்த்ததும் ஹரிதா எக்ஸைட் ஆகி அவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. அப்ப chandrika ஹரிதா கிட்ட இப்படி சொன்னா, ஹரிதா எவ்வளோ தடவை சொல்றது இப்படிலாம் பண்ணாதன்னுட்டு, ஆனா நீ ஒத்துக்க மாட்டியா? அம்மா அப்பா இருந்தா இப்படி தனக்கா பண்ணிருப்ப, அதெல்லாம் முடியாது. சரி சரி, வீட்டுக்கு வா போலாம். ஆமா, இந்த பொண்ணு மாலினி தானே அப்படின்னு chandrika சொன்னோன்ன மாலினி ரொம்ப அதிர்ச்சியானா. அப்பாவ, அக்கா எப்படிக்கா கண்டுபிடிச்சிங்க? அதுவா மாலினி, அவகிட்ட எப்போ ஃபோன் பண்ணி நான் பேசினாலும் பாதி வார்த்தை உன்னை பத்தி தான் பேசுவா. அதனால எனக்கு ஒன்று நல்லா தெரியும். அக்கா உண்மையிலே நீங்க சூப்பர் தான்க்கா. சரி, பேசினதெல்லாம் போதும், முதல்ல வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கேன் அப்படின்னு chandrika சொன்னதும் ஹரிதாவும் மாலினியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஹரிதா, மாலினி, chandrika மூணு பேரும் வீட்டுக்கு போனாங்க. ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டைனிங் டேபிளில் உட்காந்தானே அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினா chandrika. அதை பார்த்து மாலினி ஆச்சரியப்பட்டா. சாப்பிடுங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் chandrika மாலினிக்கு விசிறி விட்டுட்டு இருந்தா. ஹரிதா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா. மாலினிக்கும் அக்காவை பார்க்கும்போது ஆசையா இருந்தது. மாலினிக்கு அதுக்கப்புறம் ஊட்டி விடவும் செஞ்சா chandrika. இதெல்லாம் பார்க்கும்போது மாலினிக்கு அவரோட அம்மா ஞாபகம் வந்து கண்ணீர் வந்தது. இதை பார்த்த ஹரிதா மாலினி கிட்ட இப்படி கேட்டா, என்ன அம்மா ஞாபகம் வந்துருச்சா உனக்கு? ஆமா ஹரிதா, அம்மா ஞாபகமே வந்துருச்சு. நீ ரொம்ப லக்கி, உன் அக்கா கிடைச்சதுக்கு. இப்பதான் புரியுது ஏன் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறேன்னுட்டு. நீ சிட்டிக்கு வராத, இங்கே இரு, அக்கா தான் எல்லாமே. இங்கே இருக்க போறாளா? என்னம்மா சொல்ற?
அக்கா, எல்லா விஷயத்தையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றோம்க்கா. இப்ப ரெண்டு பேரும் பயங்கர பசியில இருக்கோம். ட்ரெயின்ல ஒண்ணுமே சாப்பிடலக்கா, நாங்க பசிக்குது. அப்படியாம்மா, சரி சரி சாப்பிடுங்க. அப்படி சந்திரிகாக்கும் மாலினிக்கும் விசிறி விட்டா chandrika. ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல ஒரு சின்ன பெட் மேல உட்காந்துட்டு இருந்தாங்க மாலினியும் சந்திரிகாவும். அப்ப ஹரிதா கொஞ்சம் பணம் எடுத்துட்டு அவங்க கிட்ட வந்தா. அவ கையில பணம் இருக்கிறத பார்த்த chandrika, ஹரிதா இவ்ளோ பணம் ஏது உனக்கு? அக்கா எதுக்கு இப்படி பதற? அது பணம் தான், பாம்பு கிடையாது, தேள் கிடையாது. ஆமாக்கா, டென்ஷன் ஆகாதீங்க, ஹரிதா சொல்றத கேளுங்க. நீ சொல்லு ஹரிதா. அக்கா, நான் சிட்டில பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சேன்ல, அதுல ரொம்ப நல்லா திறமையா எல்லாத்தையும் பண்ணேன். அங்க இருந்த என்னோட ஓனர் மேடம் இத சேலரியா என்கிட்ட கொடுத்தாங்கக்கா. அதான் இந்த பணத்தை உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த பணம் எனக்கு எதுக்கு ஹரிதா? எனக்கு நீ சந்தோஷமா இருந்தாலே போதும்ல. அக்கா, நான் நம்ம ஊர்லயே ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்க்கா. என்னது, நம்ம ஊர்லயா? ஊர்ல யாரு ஹரிதா வந்து பியூட்டி பார்லர்லாம் எல்லாம் பண்ணிக்க போறாங்க? இப்ப வேற மழை காலம், பேசாம சிட்டிலே உன் கடையை ஓபன் பண்ணு. அக்கா, எனக்கு பணம் முக்கியம் இல்லக்கா, உன் கூட உன்னோட இருக்கிறது தான்க்கா முக்கியம். இங்கேயே கஷ்டமோ நஷ்டமோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஹரிதா, மழை காலத்துல போய் யார் பண்ணிப்பா இதெல்லாம் சொல்லு? அக்கா, அதெல்லாம் பண்ணுவாங்கக்கா. மழை காலத்துல கூட நம்ம ஸ்கின்னை எப்படி பார்த்துக்கணும்னு நிறைய டெக்னிக்ஸ் எனக்கு தெரியும். அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கூட நான் கொடுப்பேன். ஸ்கூலுக்கு போறவங்க, ஸ்கூலுக்கு வேலைக்கு போறவங்க நிறைய பேர் பண்ணிப்பாங்கப்பா. ஏன்க்கா இந்த மாதிரிலாம் கவலைப்படுற? நான் சூப்பரா நடத்துவேன் பாரு. ஆமாக்கா, ஹரிதாவை நம்புங்க, அவ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றால. சரி ஹரிதா, நீயும் பண்ணணும்னு ஆசைப்படுற, நான் அதை தடுக்க விரும்பல. அவங்க சொல்ற மாதிரி எல்லாத்தையும் ஒழுங்கா பண்ணு, பண்ணி பெரிய ஆளா முன்னேறி வா. எனக்கும் நீ முன்னேறதுல தான் சந்தோஷமே இருக்கு ஹரிதா, அதை நல்லா புரிஞ்சுக்கோ. அக்கா, chandrika பியூட்டி பார்லர் இதான் நம்ம கடையோட பேரு. அதை கேட்டோன்னு chandrika, என் பேரை வைக்காத உன் பேரை வைன்னு வாக்குவாதம் பண்ணா. அப்ப மாலினி, அப்பப்பப்பா ஒரு வேலை பண்ணுங்க, அக்கா தங்கச்சி பியூட்டி பார்லர்னுட்டு ஆரம்பிங்க, உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையே வராது. அதை கேட்டோன்னே அக்காவும் தங்கச்சியும் சிரிச்சாங்க. அவங்களும் அதே பேரை வைக்கலான்னுட்டு நினைச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க தூங்க போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. அக்கா தங்கச்சி மாலினி மூணு பேரும் அவங்க நினைச்ச மாதிரியே அக்கா தங்கச்சி பியூட்டி பார்லரை ஆரம்பிச்சாங்க. அவங்கள பத்தி நிறைய பேருக்கு தெரிவிச்சாங்க. ஊர்ல இருக்க எல்லாருமே அதுவும் வேற ஸ்பெஷலா ஒரு போர்டை போட்டாங்க, மழை காலத்துல கூட சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்குன்னுட்டு. அதை பார்த்து அபூர்வான்னு ஒரு பொண்ணு அங்க வந்தா. அக்கா, நான் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன், மழை காலம்ன்றதுனால ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது ஃபேஷியல் பண்றீங்களா? அட, எங்க கடைக்கு வந்துட்டீங்களா, உள்ள வந்து உட்காருங்க, எப்படி ஃபேஷியல் பண்ணி உங்களை மாத்திரோன்னு மட்டும் பாருங்க அப்படி சொல்லி அபூர்வாவை கூட்டிட்டு போயிட்டு நல்லா ஃபேஷியல் பண்ணி விட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா அவ சூப்பரா ஆனா. அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சு நிறைய பேர் அங்க வந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, இப்ப பாருங்க அபூர்வா எப்படி அழகா வரப்போறான்னு. அரை மணி நேரம் கழிச்சு அபூர்வா ரொம்ப அழகா ரெடி ஆகி வெளியே வந்தா.
அவளை பார்த்தோன்னே எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்க, எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்க, எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்கன்னு எல்லாரும் முந்திக்கிட்டாங்க. அப்ப கலர் கம்மியா இருக்க நர்மதா அங்க வந்து, அக்கா எனக்கு கூட மேக்கப் போட்டு விடுவாங்களா? நானும் அழகா இருக்கணும்க்கா பாக்குறதுக்கு. கண்டிப்பாம்மா, உள்ள போ. அதுக்கப்புறம் நர்மதா உள்ள போனா. இங்க வெளியே எல்லார்கிட்டயும் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தா மாலினி. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப அழகா ரெடியாகி வந்தா நர்மதா. அதை பார்த்த ஜனங்க எல்லாரும் அக்கா தங்கச்சி கிட்டயே எல்லாம் பண்ணிக்கலான்னுட்டு முடிவெடுத்தாங்க. இப்படி நிறைய லாபத்தை சம்பாரிச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஹரிதா கிட்ட வேலையை கத்துக்கிட்டு மாலினியும் சிட்டில ஒரு கடையை ஓபன் பண்ணா.